டெட் தேர்வு குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாட்டை தொடர்ந்து Uttarpradesh-ம் சீராய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. அனைவருக்கும் இலவச கல்வி வழங்கும் நோக்கத்துடன் கல்வி உரிமை சட்டம் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி எட்டாம் வகுப்பு வரை பயிற்றுவிக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் ஒன்றிய மாநில அரசுகளால் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் வெற்றி பெறுவது கட்டாயமாகும். கல்வி உரிமை சட்டம் அமலாவதற்கு முன் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களும் தகுதி தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அடுத்த இரு ஆண்டுகளில் தகுதி தேர்வில் வெற்றி பெறாத ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் ஒரு லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆசிரியர்களை ஒருபோதும் அரசு கைவிடாது என தெரிவித்துள்ள தமிழ்நாடு அரசு இத்தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டை தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநில அரசும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் யோகி தெரிவித்துள்ளார். டெட் தேர்வு குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாட்டை தொடர்ந்து Uttarpradesh-ம் சீராய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. அனைவருக்கும் இலவச கல்வி வழங்கும் நோக்கத்துடன் கல்வி உரிமை சட்டம் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி எட்டாம் வகுப்பு வரை பயிற்றுவிக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் ஒன்றிய மாநில அரசுகளால் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் வெற்றி பெறுவது கட்டாயமாகும். கல்வி உரிமை சட்டம் அமலாவதற்கு முன் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களும் தகுதி தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அடுத்த இரு ஆண்டுகளில் தகுதி தேர்வில் வெற்றி பெறாத ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் ஒரு லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆசிரியர்களை ஒருபோதும் அரசு கைவிடாது என தெரிவித்துள்ள தமிழ்நாடு அரசு இத்தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டை தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநில அரசும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் யோகி தெரிவித்துள்ளார்.